வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை கடுமையாக சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 1.5 வாரங்களில் சவரனுக்கு 3500 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 109 காணப்பட்டது. இன்றைக்கி வந்து தங்கத்துக்கு மாறா ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் விலை வந்து ஒரு கிராம் வெள்ளியோட விலை 109 ரூபாய் 10 பைசாவாகும். 10 கிராமோட விலை 1091 காணப்படுற விலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,09,100 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரே நாளில் கிராமுக்கு 49 ரூபாயும் சவரனுக்கு 392 ரூபாய் விலை சரிவில் காணப்படுறதில்ல. கடந்த 1.5 வாரங்களில் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3800 ரூபாய் பக்கமாக சரிஞ்சு காணப்படுது. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9502, 8 கிராம் 76,016 காணப்படுற விலையில் 10 கிராமோட விலை 95,020 காணப்படுது. நம்மளுக்கு 24 கேரட்டோட 8 கிராம் ஆல்மோஸ்ட் 75,000 வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரே நாளில் கிராமுக்கு 45 ரூபாய் சவரனுக்கு 360 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. கடந்த 1.5 வாரங்களில் சவரனுக்கு 3600 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. ஒரு கிராம் 8,710, 8 கிராம் 69,680 காணப்படுற விலையில் 10 கிராமோட விலை 87,100 ரூபாவாக காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.